சென்னையில் சாலைகளில் இன்டர்நெட் கேபிள் வயர்கள் தாழ்வாக செல்வதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகளின் கழுத்தில் சிக்கி உயிர் பலி வாங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் தாழ்வாய் தொங்கி வாகன ஓட்டிகளுக்கு பாசக்கயிறாய் மாறும் கேபிள் வயர்களின் ஆபத்து குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னையின் பல்வேறு சாலைகளில் இணைய கேபிள் ஒயர், தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் ஒயர்கள் என பல்வேறு நிறுவனங்களின் ஒயர்கள் சாலைகளில் குறுக்கிலும் சாலைகளில் உள்ள மின்கம்பங்களிலும் தொங்கும் நிலையில் இருப்பதை பார்க்க முடிகிறது. சாலைகளில் இருக்கும் ஒயர்கள் அந்த நிறுவனங்களால் முறையாக பராமரிக்காத காரணத்தாலும் மாநகராட்சி நிர்வாகமும் அதனை முறையாக கண்காணிக்காததாலும் அவை சாலைகளில் மிகவும் கீழே தொங்கிய நிலையில் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக இருந்து வருகிறது. பணி நிமித்தமாக அவசர அவசரமாக செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு சாலையில் தாழ்வாக செல்லும் கேபிள் ஒயர்களால் விபத்துக்கள் நடந்து வேதனையில் ஆழ்த்துகிறது. சாலையில் தாழ்வாக செல்லும் இணைய மற்றும் மின் ஒயர்களை தரைக்கு அடியிலோ அல்லது உயரமாக கட்டுவதற்கான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
அங்கங்கே டெலிஃபோன் ஒயர் தொங்கின்னு இருக்குது. வண்டி வாகனம் ஓட்ட முடியல. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு ஒயர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி போக்குவரத்து கஷ்டமாக தான். வண்டி வாய ரோடை பார்த்து வண்டி ஓட்டுமா, ஒயரை பார்த்து வண்டி ஓட்டுமா, அங்கங்கே பாதிப்பாக இருக்குது. இந்த வண்டியை ஒயரை கொஞ்சம் தூக்கி மேலே கொஞ்சம் கட்ட சொல்லுங்கள். இதனால ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. போகிற வர வர முடியல. இதை கொஞ்சம் தூக்கி கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுங்க.
சென்னையின் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கண்காணித்து ஆபத்து நிகழாமல் தவிர்க்கும் பொறுப்பு பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உள்ளது. ஆனால் இவற்றை கண்டுகொள்ளாத அதிகாரிகளால் சென்னை கிரீன்வே சாலையிலிருந்து ஆயிரம் விளக்கு பகுதி வரை முழுவதுமாக சாலைகளில் ஒயர்கள் தொங்குவதாகவும் இதனால் அவ்வப்போது விபத்துகளும் நிகழ்வதாகவும் வேதனை தெரிவிக்கும் பொதுமக்கள் சாலைகளில் தாழ்வாக செல்லும் இணைய ஒயர்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நிறைய ஒயருங்கள்லாம் தொங்கிட்டு தான் இருக்குது. நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. இது சென்னை மாநகராட்சி வந்து அந்த டிபார்ட்மெண்ட் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தாங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். கேபிள் ஒயர்லாம் அப்படி அப்படியே தொங்கிட்டு தான் இருக்குது. கிரிம்ஸ் ரோட்டில் இந்த முனையிலேருந்து அந்த தௌசண்ட் லைட் மசூதி வரைய இபி போகுது, கேபிள் போகுது, நெட் ஒயர்லாம் போகுது ஃபுல்லாக. இல்லை சென்னை மாநகராட்சி அவங்களும் பார்க்கணும் இதெல்லாம், அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பார்க்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
சென்னை ராயபுரம் கல்மண்டபம் சிக்னல் அருகே இணைய கேபிள் ஒயர் இருசக்கர வாகனத்தில் அலுவலகம் சென்ற அசோக் என்ற இளைஞர் தலையில் சுற்றி விபத்து ஏற்பட்டு மாநகர பேருந்து முன்பகுதியில் இருசக்கர வாகனம் சிக்கி விபத்து ஏற்பட்டது. இதில் இளைஞர் அசோக் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். ராயபுரம் முதன்மை சாலை முழுவதுமே தனியார் இணைய கேபிள் ஒயர்கள் மக்கள் தலையில் சிக்கும் அளவிற்கு நடைபாதையில் இருப்பது மட்டுமின்றி பள்ளிகள் மற்றும் பேருந்து நிலையங்கள் அருகே கையில் எட்டும் அளவிற்கு தாழ்வாக செல்லும் ஒயர்களால் பாதசாரிகளும் வாகன ஓட்டிகளும் சிரமத்திற்காளாகி உள்ளனர்.
கேபிள் ஒயர் மிகவும் தாழ்வாக போய் கொண்டிருக்கிறது. பல இடங்களில் வந்து தாழ்வாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக சில வண்டிகளிலே மாட்டிக்கொண்டு விபத்துகள் ஏற்படுகிறது. பஸ்ஸில் அந்த வயர் மாட்டிக்கொண்டு அதனால் ஒரு பைக் ஓட்டி கீழே விழுந்து விட்டார். ஆக இதெல்லாம் அப்புறப்படுத்தி மிகச் சரியாக பொருத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாமே அரசாங்கம் எல்லாமே நீ தான் எல்லாமே செய்யணும். அரசாங்கம் எது எடுத்து எது பண்ணுறது கிடையாது. அது என்னன்னா நம்ம எழுத என்ன விபத்து நடக்குதுனாக்கா அந்த விபத்து என்ன நடக்குது அந்த இடத்துல வரணும், அந்த இடத்துல வரணும். அதெல்லாம் வரவே மாட்டேன்றாங்களா? யாரும் வரலையா? இப்போ கேப்பெல்லாம் வந்து கீழே போகிறதில்ல, மேலே போகக்கூடாது, கீழே தான் போகணும். கீழே கொண்டு போகணும், ஏன்னா விபத்து நடக்காது.
ரோட்லெல்லாம் பசங்க போகிறாங்க வராங்க, பைக்கு போகுது, கழுத்துலலாம் மாட்டுது. எனக்கு ஒரு வாட்டி மாட்டிருக்குது. ஒரு கொஞ்ச நாளில் ஸ்கூல் திறந்துருவாங்க. மேலே போகிறோம் எல்லாத்துக்கும் பாதிப்பு தான். அது கீழே பூமியில் போகிற மாதிரி ஐடியா பண்ணி விடணும், அவ்வளோதான். அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும். அது.
சென்னையின் பிரதான சாலைகள் மட்டுமின்றி சென்னை நகரத்தின் பல்வேறு தெருக்களிலும் இது போன்ற பிரச்சனைகள் உள்ளது. ஒவ்வொரு விபத்திற்கு பிறகு நடவடிக்கை எடுப்பதற்கு பதில் உயிரிழப்பு ஏற்படுவதற்கு முன்னர் கேபிள் நிறுவனங்கள், தொலைத்தொடர்பு நிறுவனங்களை வலியுறுத்தி சென்னை மாநகராட்சி முறைப்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் நோக்கமாக உள்ளது.